இந்த கேள்வி இப்போ லௌகிக சம்பிரதாயத்துக்கு வந்துட்டு தேவரீர் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தா தேவரீர் ஷேர் பண்ணணும் மேல நிறைய பேர் இந்த லௌகிக போறதுக்கு காரணம், சம்பிரதாயம் விட்டுட்டு போறதுக்கு காரணம் அந்த அனுஷ்டானம் கஷ்டமா வந்து அது மெயின் முக்கியமான ரீசனா, இல்லைன்னா இந்த அவங்க ஞானம் குறைச்சலாகி இதுல வேல்யூ பண்ணாம போவாங்க. இது
சரி, இப்போ ஒருத்தர் சம்பிரதாயத்திலிருந்து லௌகிகத்துக்கு போறாருன்னா முக்கியமான காரணம் ஞான குறைபாடு தான். ஏன்னா ஞானத்துல சில பேருக்கு புத்தகத்துல ஞானம் இருக்கலாம், கிரந்தத்துல ஞானம் இருக்கலாம், ஆனா அது எந்த அளவுக்கு அது உரைப்பு இருக்குங்கிறத இப்போ பெருமாளை தவிர மற்ற விஷயங்களை ஈடுபடக்கூடாது எனக்கு கூட அது தெரியும். ஆனா இப்ப ஏதோ நம்ம லௌகிக காரியம் பண்றோம், எதனால பண்றோம்? அப்போ நமக்கு அந்த அளவுக்கு அதுல உறுதிப்பாடு இல்லை. அந்த ஞானம் நமக்கு இருக்கு, ஆனா அந்த ஞானத்துல முழு நம்பிக்கை இல்லை. இப்போ பிரகலாதனுக்கு என்ன இருந்தது? முழு விசுவாசம் இருந்தது. மேலேந்து தூக்கி கடல்ல போட்டா கூட என்ன பெருமாள் காப்பாத்துவாருங்கிற நம்பிக்கை இருந்தது. அதனால அவன் தன்னுடைய முயற்சியே எதுவும் பண்ணல. இப்ப நம்ம இடத்துல வந்து இப்ப நான் கூட உபன்யாசம் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், பெருமாள் நம்ம எந்த நிலையிலும் காப்பாத்துவார் அப்படின்ட்டு. இதுக்காக நம்ம யாராவது என்ன கட்டி கொண்டு போய் மொட்டை மாடி கொண்டு போயிட்டு உன்னை நான் மேலேயும் தூக்கி போட போறேன், பெருமாள் காப்பாத்துவாரா மாட்டாரா, நம்பிக்கை இருக்கா உனக்குன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஆமா எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்னு நான் சொல்ல போறோம். இல்லையா என்ன பிடிக்காதுன்னு நம்ம எப்படியாவது அதுல இருந்து தப்பிக்கதான்னு நம்ம பாக்குறோம். அப்ப என்ன அர்த்தம்னா நமக்கு அந்த அளவுக்கு விசுவாசம் இல்லை. அதுல எந்த அளவுக்கு அந்த ஞானம் ஒரு விஷயத்துல நமக்கு இருக்கோ அந்த ஞானமானது முழுமையா இல்லை. அப்போ ஓரளவுக்கு அந்த விஷயம் தெரியறதே தவிர அது முழுமையா தெரியல. இப்ப அதே போலத்தான் இப்போ சம்பிரதாயத்துல இருக்கக்கூடியவர்கள் ஒரு காலத்துல இது வேண்டாம், என்னால இது இதுல என்னால தாக்கு பிடிக்க முடியாது, இது அனுஷ்டானம் மட்டும் இல்ல, பணம் இல்லாம என்னால வாழ முடியாது. அனுஷ்டானங்கிறது அடுத்தது. அதாவது இப்ப நான் தினப்படி கைங்கரியம் பண்ணணும், தினப்படி அந்தந்த சமயங்கள்ல அந்தந்த காரியங்கள் பண்ணணும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எனக்கு பணம் இல்லாம என்னால வாழவே முடியாது அப்படிங்கிற அந்த அளவுக்கு அவனுக்கு அந்த பகவத் விஷயத்துல விசுவாசம் இல்லை. பகவான் தான் நம்ம ரட்சிக்கிறாங்கிற அந்த அளவுக்கு விசுவாசம் இல்லாதனால தான் பணம் தான் என்னை காப்பாத்தும் அப்படின்னு நினைச்சு அவன் இந்த பணத்தை தேடி போறான். அப்போ அந்த மாதிரி போகும்போது என்ன ஆகுது, அப்ப ஞானம் இருக்கு, ஆனா அது பூர்த்தியா இல்லை. ஒருத்தர் உபன்யாசம் பண்றார், இந்த யாரோ ஒருத்தர் சொல்றார், நீ இப்படித்தான் இருக்கணும், நாம வந்து பெருமாளே எல்லாம்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போனோடனே வேற ஏதோ ஒன்று பண்றாருன்னா அப்ப அவர் சொல்றதே மதிப்பே இல்லையே. நானே ஒண்ணு சொல்றேன், யார்ட்டையும் கோபமே படக்கூடாது, கோபமே படக்கூடாதுன்னு சொல்றேன், இது ரொம்ப வேடிக்கையா சொல்லுவா, கோபமே படக்கூடாது கோபமே படக்கூடாதுன்னு சொல்லிட்டே இருக்கேன். எல்லாரும் ரொம்ப நல்லா கேட்டுட்டு இருக்கா. உபன்யாசம் முடிச்சுது, வந்தா யாரும் உபன்யாசம் ஏற்பாடு பண்ணிருந்தவா, அவ வந்தா சரி சுவாமி புறப்படலாமா அப்படிங்கிறார். இவருக்கு உடனே கோபம் வந்துடுது. என்ன புறப்படலாமா கேட்கிறீர், ஒன்றும் சம்பாவனை இல்லை, பழம் இல்லை, வெத்தலை பாக்கு இல்லை, என்ன வழி அனுப்புறதுக்கு ஒன்றும் இல்லை, என்ன இப்படி பண்றீர், இந்த மாதிரி இதுக்காக தான் இந்த மாதிரி உபன்யாசம்லாம் வரது இல்லை, இந்த மாதிரி இடத்துக்குலாம் இதுக்காக தான் வரல அப்படின்னு கோவப்படுறார். என்ன சுவாமி இப்பதானே சொன்னீர் கோபமே படக்கூடாது கோபமே அதெல்லாம் விஷயம் வேற, அது சொல்றது சொல்லித்தான் ஆகணும். நான் கோபப்படுன்னு நான் சொல்ல முடியும், உள்ளதை தானே சொல்ல முடியும், என்ன சொல்லியிருக்கோ அதுதானே சொல்ல முடியும் அப்படின்னு இவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னா அப்போ இவருக்கு அந்த விஷயத்துல சொல்லக்கூடிய விஷயத்துல அவருக்கே நம்பிக்கை இல்லை. இப்ப இவரே நம்பிக்கை இல்லாம அதை சொல்லும் போது அதை 10 பேர் வரை கேட்டுட்டு இருந்தாங்கன்னா அவ என்ன பிரயோஜனம் ஆகும்? இதை பார்த்தாலும் அவளுக்கு என்ன தோணும், இனிமே இவர்கிட்ட கேட்கவே கூடாது, நம்ம என்ன எதை சொன்னாலும் ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கிற, இவர் சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு, அது மாதிரி தானே ஆகும், அதை போல தானே ஆயிடும் இப்போ. அதனாலே இந்த ஞானம் எங்க இருக்கலாம், எல்லாருக்குமே ஓரளவுக்கு இருக்கலாம். ஆனா அது எவ்வளவு முழுமையா இருக்கு, எவ்வளவு அதுல உறுதிப்பாடு இருக்குங்கிறது முக்கியம். அதுக்கு மேல சில பேர் அனுஷ்டானம் பண்ண முடியாம போனவர்களும் கூட இருக்கலாம். சில பேருக்கு ஞானம் ஓரளவுக்கு இருந்திருக்கலாம், என்னால இதெல்லாம் பண்ண முடியல, தினந்தோறும் என்னால தலை குளிச்சு அடுப்படியில விறகடுப்பை வச்சு பண்ணிண்டு திருமாளிகள்லாம் பாத்துக்க முடியல, சரி போதும் இதெல்லாம் இவ்வளவு நாள் பண்ணியாச்சு, நான் பாட்டு இனிமே ஏதோ ஒரு இப்போ எத்தனையோ பேர் பேங்க்ல வேலை கிடைக்கிறது, ஏதோ ஒரு அந்த காலத்துல அரசாங்கத்துல உத்தியோகம் கிடைக்கும். யாரோ அந்த காலத்துல சொல்லுவா, இப்ப சென்னையில வந்து அண்ணா சாலையில அப்படியே நடந்து போயிட்டு இருந்தா கூப்பிடுவானாம். அந்த நிறைய அங்க நிறுவனங்கள்லாம் அங்க நிறைய இருந்தது, இந்த மெட்ராஸ் டெலிஃபோன்ஸு, இந்தியன் எக்ஸ்பிரஸ், அங்கெல்லாம் வந்து வாசல்ல வந்து கூப்பிடுவானா, வேலை வேணுமா அப்படின்னு கேட்பானா. ஆமான்னு சொன்னா சரி வா உனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் வான்னு கொடுத்துருவானா. அந்த காலத்துல அப்படி ஒரு 50 வருஷம் முன்னாடி அப்படியெல்லாம் வேலை கிடைக்குமா, சுலபமா கிடைக்குமா. ஏதோ ஒருத்தர் கொஞ்சம் படிச்சிருந்தா போறோம், 12வது படிச்சிருந்தா போறோம், அதுக்கு மேல இல்ல ஒரு பியூசி, அப்பெல்லாம் இந்த பியூசி படிச்சிருந்தா போதும் உனக்கு வேலை போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துருவானாம். அதனால இது எவ்வளவு சுலபமா இருக்கு. ஏதோ ஒரு அலுவலகத்துக்கு போனோம், ஒரு நமக்கு முன்னாடி ஒரு மேஜை இருக்கு, ஏதோ ஒரு நாலு தாள் வருது, அதை பார்த்து கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிட்டா போதும். இது எவ்வளவு சுலபமா இருக்கு. இதுக்கு பதிலா நான் எதுக்கு உட்காந்து மடப்பள்ளியில விறகடுப்பு போட்டு கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இதெல்லாம் சிரமப்பட்டு இருக்கணும், போய் தினமும் போய் கொள்ளிடத்துல போய் குளிக்கணும், இதெல்லாம் முடியுமா நம்மால அப்படின்னு விட்டுட்டு போனவர்களும் இருந்திருப்பார்கள். ஒவ்வொருத்தருடைய நிலைப்பாடு ஒரு ஒரு விதமா இருந்திருக்கும். ஆனா முக்கியமா இது காரணம் ஞானம் இல்லாதனால தான். அந்த ஞானம் பரிபூர்ணமா இல்லை, ஓரளவுக்கு இருந்தாலும் ஏட்டுல இருந்தாலும் கூட அனுஷ்டானத்துல பல பேருக்கு அந்த ஞானம் இல்லாதனால தான் இது போயிருக்குன்னு தோன்றது.
இப்போ குழந்தைகளை பத்தி சொல்றேன். இந்த வரும்போது யாரும் தடுக்கல் பண்ண அவ வந்து மூடிட்டு இருக்கிறா. ஏன்னா this is my spiritual life, this is my house. எனக்கு இந்த வாழ்க்கை தான் I have accepted. அவ வந்து குழந்தை to go. இப்போ பிரச்சார வேலை பெங்களூர்ல இருக்கிறாங்க மடக்கு அவளுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டாங்க, சரி நாங்க குழந்தைய பார்த்துக்கிறோம், நீ போயிட்டு வா. ஸோ அவள் வந்து அவள் at this point அவளோட புரிதலே வேற மாதிரி இருக்கு. They know நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து ஒரு ரீசன் போக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு இந்த விஷயம் இந்த இது there is something which is giving me happiness, அதனால பண்றேன் இந்த விஷயத்தை. அந்த புரிதல் குழந்தைக்கு இருக்கு. They don't stop me, but they don't question me, ஏன் நீ போகணும், எதுக்கு போகணும், உனக்கு happiness இருக்கா, you just tell it that one. அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இன்னொன்று எனக்கும் மனசுல நிஷ்டை இருந்தது, நான் போகணும். If I don't have any two sides of the coin, போகணுமா வேண்டாமா அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தா, they will read my mind and you tell me clearly you want to go or not. This is one thing. Secondly, இன்னும் ஒரு முக்கியமான அனுபவம் எனக்கு என்னன்னா, வீட்டுல என்னோட பேர் 3.5 years ஆகுது. அவன் மூலமா எதையோ அவனுக்கு கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து I have been able to make my பிள்ளையும் மாட்டுக்குட்டியும் அவளையும் அந்த விதத்துல அவளையும் அவன் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கான். அப்பா வா காஷா நமஸ்காரம் பண்ண, இன்னைக்கு ஹரி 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 சொல்லியா காக்காத ராத்திரி என் பேரு மாதவன், நீ மாதவன்ற பேர் எழுதுறத சொன்னியா? He makes them do. So என்னோட ஒரே காரியம் என்னன்னா, பசங்களுக்கு பெருமாளுக்கு கண்டவர்கள் பண்ணிட்ட பிரசாதத்தை தான் திவால வச்சு அனுப்பணும். அவளுக்கு சாப்பாடு தான் குழந்தைக்கும் அதே பிரசாதம் தான் கொடுக்கணும். அவனுக்கு கொடுத்து எது சாப்பிட்டாலும் பழமா இருந்தாலும் பெருமாளுக்கு காமிச்சு அவன் பண்றான். அதெல்லாம் பண்ணி எல்லாருக்கும் தீர்த்த வாங்கி கொடுக்குறான். அவன் அவன் மாதிரி அவன் பண்றான். இதெல்லாம் transformation slowly but steadily. I am sure It will happen. இன்னொன்னு என்னன்னா, நீங்க கொடுக்குற கைங்கரியத்துல எனக்கு கம்ப்யூட்டர் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. I tell him that எனக்கு இந்த ஹெல்ப் பண்ண, although I can do, but நான் உங்ககிட்ட சொல்றது எப்பவுமே இந்த ஏஐ எல்லாம் இருக்கு இல்லையா, கொஞ்சம் எனக்கு இந்த ஹெல்ப் பண்ண, எனக்கு தெரியாது எப்படி பண்றது அப்படின்னா, I'm happy. At least ஒரு கைங்கரியம், சின்ன கைங்கரியம் he is being able to do for the society and for Koyil Org. This is how, but நம்ம மனசுல குழந்தைல slowly, I also remember the days when I have not done, I have அம்மா அப்பாவை எதிர்த்து நானும் நடந்த நாட்களும் இருந்தது. அதனால it reminds me of my older days also. So குழந்தைக்கும் we give time, slowly the change will come in them by the mothers speak like this, what is the reason. So இது I just wanted மன நிஷ்டை, mind stronger இருந்ததுனால பண விஷயம் ஆகட்டும், இது ஆகட்டும். I have lived without money for a long time also. I did, my husband had passed away, but I had to manage myself. I did it, I left my job. But that is also possible. அப்படின்னு எனக்கு மனசு சொல்றேன். இன்னைக்கு என்னன்னா, பணம் வேண்டாம்னு சொன்ன இடத்துல I'm getting money. After 23 years of my husband leaving the bank, is no more. I'm getting pension for the last 7-8 months, which I didn't expect. But I said, I don't want money. Whatever he left me, I said, I don't want that money. ஆனா பணம் தேடி வருது. That I will utilize in the right way for the right cause. That is my experience in life. So I just wanted to share you.
Sure.
Thank you.
Okay. இந்த குழந்தைகளையும் சரி, நம்முடைய பிள்ளைகளையும் சரி, கொஞ்சம் கொஞ்சமா சம்பிரதாயத்தை ஈடுபடுத்துறது ரொம்ப முக்கியம். அதாவது இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லாரும் டோட்டலி ஒண்ணுமே தெரியாம வெளியில போயாச்சு. அவளுக்கு வந்து சம்பிரதாயம்னு அந்த வாசனை கூட இல்லாம வெறும்னா வேலைக்கு போறது, ஏதோ அங்க எல்லாரோடையும் சேர்ந்து அனுபவிக்கிறது, நம்ம ஃப்ரெண்ட்ஸு நட்பு கூட்டம் அப்படின்னு பொழுத போக்குறதுன்னு அப்படி ஆயிடுது. அப்படி இருக்கிறவாள நம்ம ஒரேடியா மாத்துறது ரொம்பவே கஷ்டம்தான். அதனால இப்ப நீங்க பண்றதை போல ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள், வா என்ன இன்னைக்கு நான் ஞாயிற்றுக்கிழமை நான் கோயிலுக்கு போகணும், நீ என்னோட வந்து என்ன அங்க விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி அவனை கூட்டின்னு வந்து அவளுக்கு அது மூலமா சரி இவ்வளவு தூரம் வந்துட்டியே வந்து பெருமாளை சேவிச்சுட்டு போயிடு அப்படின்னு உள்ள கூட்டின்னு போறது. பெருமாளை சேவிக்கிறியா, கொஞ்சம் நல்லா ஒரு 10 நிமிஷம் உட்காரேன், ஏதோ ஒரு திருப்பல்லாண்டாவது சொல்லேன், ஏதோ சின்ன வயசுல கத்துட்டு இருப்ப அப்படின்னு இந்த பையனை சொல்றது. இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தைகளை, ஏன்னா மொத்தமா போனவாளை ஒரே சமயத்துல நம்ம மீட்க முடியாது. ஆனா இது போல கொஞ்சம் கொஞ்சமா இது அவளுக்கும் அதுல வந்து ரொம்ப வெறுப்பு வராம கொஞ்சம் கொஞ்சமா மீட்டோம்னா இப்ப அவர்கள் பண்ண பண்ண இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கைங்கரியங்கள் பண்ண பண்ண பெருமாளுக்கும் அது உகப்பு ஏற்படும். சரி, எங்கேயோ போனவன் இப்ப என்னை தேடி வரான், அம்மா சொன்னதுக்காகவாது வரான் அப்படின்னு பெருமாளுக்கும் உகப்பு வரும். அந்த பெருமாளுடைய உகப்பு என்ன ஆகும், இவனுக்கு மேல மேல நன்மையை பண்ணும். இன்னும் கொஞ்சம் அந்த கைங்கரியத்தால ஒரு ருச்சி வரும். ஏதோ ஒரு விஷயத்துல சரி அம்மா இவ்வளவு பண்றா, நல்லதா தான் இருக்கு, அதனால நாமும் அது கொஞ்சம் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் ஏற்படும். இப்படித்தான் அந்த ஒரு ரொம்ப கீழே விழுந்தவாழ எப்படி ஒரு கயிறை போட்டு கொஞ்சம் கொஞ்சமா இழுத்து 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 கொண்டு வர வேண்டியிருக்கு. அதை போலதான் இங்க இந்த சமூகத்துல இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிதான் இருக்கு. பல பேருக்கு எப்படியோ அவர்களுக்கு கொஞ்சம் நல்ல எண்ணங்கள் நல்ல பக்தி வந்துடுதுன்னா கூட சுத்தி இருக்கிறவாளுக்கு அந்த எண்ணங்கள்லாம் இல்லாம தான் இருக்கு. அப்படி இருக்கிறவாளை மாத்தணும்னா அதுக்கு நம்ம பிரயத்தனப்படணும், நிறையவே பிரயத்தனப்படணும். நம்முடைய பெரும்பாலான நேரம் அதிலேயே தான் போகும். மற்றவாளை எப்படி சமாதானப்படுத்துறது, எப்படி அவளை கொண்டு வருது, இதை யோசிச்சு யோசிச்சு தான் பண்ண வேண்டியிருக்கும். ஆனா வேற வழியில் அதை பண்ணித்தான் ஆகணும். நம்ம அதை பண்ணாம சரி நான் மட்டும் அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு விடுறதும் நல்லது இல்லை. எல்லாரையும் எப்படி கொஞ்சம் ஒன்னா சேர்த்து ஒன்னும் இல்லாதவாளை கொஞ்சம் நல்லா கொஞ்சமாவது பக்தி வரவழைக்கிறது ரொம்ப முக்கியம். அது நீங்க பண்றது ரொம்ப சந்தோஷம்.
Bank balance தான் பண்றது.
ஆமா.
Bank balance.
ஆ, வேற யாராவது?
Koyil.org has published a variety of Sri Vaishnava Sampradayam books in different languages. A wide range of books covering different topics from absolute beginners to advanced level knowledge seekers are available at books.koyil.org. Books can be ordered via email koyil.org@gmail.com or WhatsApp. For details, please contact mobile numbers 8220 151966, 9600 595273.